முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
இணையமே இன்றைய கல்வெட்டு எனும் நிகழ்ச்சியில் அழகான வாழ்க்கையை இந்த சமூகத்தில் வாழ்ந்த நல்ல மனிதர்களை, நல்ல ஆளுமைகளை அடுத்த தலைமுறை தமிழர்கள் அறிந்து உணர வேண்டும் எனும் நோக்கத்தோடு நடத்தப்படும் திட்டம் இது. ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்தின் முன்னெடுப்பு. இப்பொழுது நாம் ஒரு சுவாரஸ்யமான மனிதரை ஆவணப்படுத்த உள்ளோம். ஏன் சுவாரஸ்யமான மனிதர் அப்படின்னா, இந்தியா எனும் அந்த இந்திய மண்ணுக்கு அப்படிம்பாங்க, உண்மையிலேயே இந்திய மண்ணில் அவர் உரையாற்றியிருக்கிறார். இந்த மண் அப்படின்னு நம்ம சொல்றப்போ மண்ணு, இந்த மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்கள் அது பற்றியெல்லாம் பணியாற்றிய இந்தியாவுடைய ஒரு ஒருமித்த இயற்கை சார்ந்த வளத்தை வளர்ப்பதற்கான பல தரவுகளை உருவாக்கி கொடுத்துள்ளார். So that is that makes him very interesting. இப்பொழுது அந்த இனிமையான மிகவும் ஆக்கப்பூர்வமான மனிதரை ஆவணப்படுத்துவதில் அறிவியல் தமிழ் மன்றம் பெருமிதம் கொள்கிறது. நாம் இப்பொழுது உயர் திரு ஜனாப் சுல்தான் அகமது இஸ்மாயில் ஐயா அவர்களுடைய வாழ்க்கையை ஆவணப்படுத்துவோம். ஐயா, எங்களுடைய முதல் கேள்வி, உங்களுடைய இளமை பருவம், பள்ளி பருவம், நீங்கள் பிறந்த ஊர், உங்களுடைய அந்த முதல் சில ஆண்டுகளை பற்றிய நினைவுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் அக்டோபர் ஒன்பதாம் தேதி நான் வந்து பிறந்தேன் பாண்டிச்சேரியில். அதாவது தந்தை வந்து ஜனாப் ஹாஜி முகமது இஸ்மாயில் சாப், அவர் வந்து பேரிஸ்டராக இருந்தார். பேரிஸ்டர்னு சொல்லும்போது அவர் வந்து அந்த காலத்திலேயே கைரோவுக்கு போய் பாரட்லா படிச்சுட்டு வந்திருந்தாருங்க. அந்த காலத்திலேயே கஷ்டப்பட்டு கைரோ வரைக்கும் போய் கைரோவில் பிரெஞ்சு லா அதில் பாரட்லா பண்ணிட்டு அவர் இருந்தார். அவருடைய தந்தை என் தாத்தா அவர் ஷேக் அப்துல் வஹாப் சாப். அவர் பாண்டிச்சேரியில், புதுச்சேரியில், இப்போ புதுச்சேரி அப்படிங்கிற அந்த காலத்தில் பாண்டிச்சேரி, அங்கே வந்து அவர் பிஸ்னஸ் மேனாக இருந்தார். ஏற்றுமதி, எக்ஸ்போர்ட், இம்போர்ட் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் அவர் பண்ணிட்டு இருந்தாருங்க. இந்த பக்கம் என்னுடைய தாயுடைய குடும்பம் வந்து, தாய் வந்து சென்னைக்கு சேர்ந்தவங்க, அப்போ மெட்ராஸ்.
அம்மாவுடைய தந்தை டாக்டர் ஹக்கீம் சையத் நியாமத்துல்லா சாப் ரொம்ப ஒரு பேர் வாங்கிய ஒரு யுனானி மருத்துவராக இருந்தார். நம்ம சென்னை கார்பரேஷனுக்கும் அவர் வந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலில் மேயராக கூட இருந்திருக்கிறாரு பிரிட்டிஷ் பீரியடில். இந்த பக்கம் தாத்தா மேயராக இருந்தார், அம்மாவுடைய அப்பா. அப்பாவுடைய அப்பா வந்து கூடவே வந்து இனிஷியல் டேஸில் ஃப்ரெஞ்ச் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நல்ல பேர் வாங்கி ஷெவாலியர் அவார்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரெண்டு ஷெவாலியர் அவார்டு பெற்றவர் தான் அவர். அருமையான இரு குடும்பங்கள். எனக்கு வந்து ஒரு பெரிய சகோதரர் ஹஃபிசுல்லா, அவருடைய வீட்டு பேர் ஃபாரூக். அவர் வந்து என்னுடைய ஒரு ரெண்டரை வயசு மூத்தவர், நாற்பத்தி ஒன்பதில் பிறந்தவர். நான் வந்து ஐம்பத்தி ஒன்றில் பிறந்தேன். எனக்கு இர ரெண்டு சகோதரிகள், யங்கர் தன் மீ. இந்த மாதிரி ஒரு அருமையான குடும்பம் எல்லாம் அழகாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் நான் வந்து ஐந்தாம் கிளாஸ் ஐந்தாம் வகுப்பு, என்னுடைய பள்ளி வந்து பிரைமரி ஸ்கூல் வந்து Saint Joseph of Cluny Pondicherry. அது வந்து ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன் நான் அந்த பள்ளிக்கூடத்தை பற்றி. ஒரு அருமையான பள்ளி சென்ட் ஜோசப் ஆஃப் க்ளூனி. அப்பொழுது வந்து கோ எஜுகேஷனாக இருந்தது, இப்போ வந்து வெறும் மகளிருக்கு இருக்குது. சிறந்த முறையில் எனக்கு வந்து ஒரு அருமையான foundation, especially in English communication, English language, என்னுடைய அந்த ப்ரெசன்டேஷன் மோட்ஸ், இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க உருவாக்குனாங்க. இன்றைக்கும் அந்த பள்ளிக்கு வருடத்துக்கு ஒரு முறை போய் என்னுடைய ஜூனியர்ஸுக்கு ஒரு கெரியர் கைடன்ஸ் நடத்தி வர்றதுல எனக்கு பெரிய பெருமை. அந்த ஐந்தாம் வகுப்புல அங்கே இருக்கும்போது அப்போது வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஆண் பிள்ளைங்க படிக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக வந்து அங்கேருந்து நாங்கள் இரண்டு பெரிய பள்ளிக்கூடங்கள் அங்கே பெத்தி செமினார் ஒன்று, அதுக்கப்புறம் கல்வே காலேஜ் வந்து நார்மலாக பெத் செமினருக்கு போவாங்க. அதே மாதிரி தான் அண்ணனும் நானும் பெத் செமினார் சேரணும். பிறகு இப்போ அதில் என்ன ஆகுதுன்னா, இனிஷியலாக எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கும்போது ஐந்தாம் வகுப்பு கிளாஸில் உட்காரும்போது திடீர்னு என்ன அப்பா கிட்ட கார் இருந்தது ஒன்று, அந்த காலத்து கார், பெழோ கார். அது ஃப்ரெஞ்சு நான் ஸ்டேட்டில் இருந்தால பெழோ இருந்தது. அந்த காருடைய ஹார்ன் பெக்கூலியராக இருக்கும், ஏன்னா பழக்கமாயிடும் சில வண்டிகள் தான் அந்த காலத்தில். நான் உட்காந்துருக்கிறேன், அடிக்கடி காருடைய அந்த ஹார்ன் சத்தம் ரோடில் எனக்கு வந்து பல முறை கேட்டது. செப்டம்பர் மாதம் ஒரு பத்தாம் தேதி இருக்கும்னு நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அடிக்கடி கார் சத்தம் கேட்குது, ஒரு ஆங்ஸைட்டி, வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக எங்களை வந்து ஸ்கூல் முடிஞ்ச உடனே கார் வந்து பிக்கப் பண்ணிட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்பா வந்து கோர்ட்டில் கேஸ் ஆரம்பித்தார். அங்கேயே அவருக்கு வந்து கார்டியாக் அரெஸ்ட் ஆகிட்டு ஆஸ்பத்திரிக்கு அட்மிட் பண்ணியிருந்தாங்க. நாங்கெல்லாம் பார்த்தோம், கொஞ்ச நேரம் பேசினோம். பதினொன்று நடுவில் ஒரு நாள் போச்சு. பன்னெண்டாம் தேதி அவர் மௌத்தாயிட்டார்.
திடீர்னு தவறுனாரு. எல்லாருக்கும் ஒன்றும் புரியல, என்ன செய்யறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து என்னுடைய தாயுடைய குடும்பம் வந்து அவங்க சென்னையில இருந்ததால தாய் வந்து அவங்கள என்னுடைய சகோதரிகளோட சேர்த்து அவங்க வந்து சென்னைக்கு கொண்டு போயிட்டாங்க, மெட்ராஸ். தாத்தா, அதாவது என் அப்பாவுடைய அப்பா, எங்க மூத்த அத்தை அப்பாவுடைய அக்கா, அவங்க இருவர் தான் வீட்டில் இருந்தாங்க. எங்க இரண்டு ஆண் பிள்ளைகளையும் அவங்க பொறுப்புல கொடுத்துட்டாங்க. மற்ற அம்மாவும் இரண்டு என்னுடைய சகோதரிகளும் அவங்களுடைய தாய் வீட்டுக்கு சென்னைக்கு போயிட்டாங்க, மெட்ராஸ் போயிட்டாங்க. அங்கிருந்து எங்களுடைய கஷ்டங்கள் ஆரம்பித்தது. வீட்டில் வருமானம் கிடையாது, தாத்தாவுக்கு பிஸ்னஸ் சுத்தமாகவே கிடையாது, போயிட்டு அப்பா தவறிட்டாரு. ஒரே ஒரு சித்தப்பா, அவர் எதுவுமே சம்பாதிக்க மாட்டார். அவருடைய பழக்கங்கள் கொஞ்சம் தவறா போயிட்டு அந்த காலத்திலே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மாதத்துக்கு வீட்டில் இருக்கிற ஒரு பொருள், ஒரு டேபிளோ ஒரு பழைய காலத்து ஹண்டாவோ, எந்த ஹண்டா வந்து ரம்ஜான் மொதல் நோன்பு அன்னைக்கு வீட்டில் ஒரு பெரிய ஹண்டா ஒன்று ஏற்றி அதில் கஞ்சி உருவாக்கி முதல் நாள் கஞ்சி நம்ம வீட்டில் இருந்து தான் அந்த பள்ளிவாசலுக்கு போகும். ரோட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேர் லைனாக நின்று எல்லாருக்கும் அன்னைக்கு கஞ்சி கொடுப்பாரு தாத்தா. அந்த மாதிரி குடும்பத்துல ஒவ்வொரு ஹண்டாவோ ஒரு பொருளையோ விற்று ஒரு மாசமோ ஒன்றரை மாசமோ என்ன முடியுதோ அதை வச்சு நாங்க வாழ ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கும்போது அந்த காலத்துல ரேஷன் அரிசி ஒன்று கிடைக்கும் பாருங்க. அந்த ரேஷன் அரிசி வந்து ரொம்ப தூரம் சமைச்சால துர்நாற்றம் வரும். அந்த மாதிரி தான் அந்த காலத்து அரிசி. அந்த அரிசியில் தான் எங்களுக்கு சாதம் வடிச்சு எடுப்போம். கூட ரசம் இருக்கும். கோழி வீட்டில் ரெண்டு மூணு சுற்றிட்டு இருந்தால் முட்டை போட்டுச்சுன்னா ஒரு ஆம்லெட் போட்டு ஷேர் பண்ணிக்குவோம். எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கு, முனையில ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் வந்து இந்த பத்து பத்து காசு ஒரு பேக்கெட் கிடைக்கும், சாந்தி சாப்பாட்டு வத்தல் அப்படின்ட்டு. அது ஒரு பத்து காசு கிடைச்சதுன்னா அதை போய் வாங்கிட்டு வருவோம். அந்த அப்பளத்தை பொரிச்சு கூட தொட்டு சாப்பிட்டுக்குவோம். இதே மாதிரி போயிட்டு இருக்கு. அஞ்சாம் வகுப்பு முடிக்கிறோம். பெத்திசம்ன பள்ளிக்கூடத்துக்கு இருவரும் போகணும். எங்களுக்கு அங்கே ஃபாதர் பீட்டர் தான் பிரின்சிபலாக இருந்தார். அப்போது அவர் வந்து எங்களுக்கு உடனே சீட் கொடுத்தாரு. அவர் சொன்னார், தெரியும் உங்கள் அப்பா பற்றி தெரியும் எங்களுக்கு, சாரிங்க தெரிஞ்சிட்டு, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு எங்களை சேர்த்தாரு. நான் ஆறாம் கிளாஸ் இருந்தேன், அண்ணன் எட்டாம் கிளாஸ் இருந்தார். அண்ணன் வந்து லெவன்த்து முடித்தார். முடிச்சுட்டு அவர் பியூசி படிக்கிறதுக்கு நியூ காலேஜ் போயிட்டார்.
சென்னைக்கு. நான் வந்து தனியாக இருந்த அத்தை கூட அவங்கள கவனிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மெட்ரிகுலேஷன் முடித்தேன் அறுபத்தி எட்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மெட்ரிகுலேஷன் முடித்தேன். இதில் என்னன்னா, எனக்கு இது முக்கியமாக சொல்ல விரும்புகிற நம்ம நிறைய குழந்தைங்களுக்கு, எனக்கு கண் கணக்கு மண்டையில ஏறாது. இதில் வேற அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார் அப்போவே சொல்லிட்டாரு, ஆறாம் கிளாஸ் வாத்தியார் அப்போவே சொல்லிட்டாரு எனக்கு, டேய் உன் மண்டையில களிமண் இருக்குன்னு சொன்னார். நான் இன்றைக்கும் வேடிக்கையாக சொல்லுவேங்க, அவர் களிமண் இருக்குன்னு சொன்னாரா, அதுதான் foundation of I becoming a soil biologist அப்படின்னு சொல்லுவேன். பத்தாம் கிளாஸ் கணக்கு ஆசிரியர் கூட சொல்லுவார், டேய் நீ பாஸே பண்ண மாட்டேடா, ஸ்கூல்லே தாண்டி போக மாட்டேடான்வார். இதை தாண்டி அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ஹிகின் பத்தாம்ஸ்னு ஒரு கடை இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் எத்தாப்புல தான் நமக்கு வீடு பாண்டிச்சேரியில். அப்போ ஈவினிங்கில் இந்த ட்ரெயின் வந்து நைட் ட்ரெயின் ஒன்று போவோம் பாருங்க, அப்படியே போயிட்டு அப்படியே விளாத்துவோம். இந்த அப்போல்லாம் ஆங்கிலோ இந்தியன் இன்ஜின் பைலட்ஸ் இருப்பாங்க, அவங்கள எங்களை பார்த்து ஹலோன்னு சொல்லுவாங்க, நாங்களும் அவங்கள ஹலோன்னு சொல்லுவோம். ஒரு வேடிக்கையான ஒரு இன்ட்ராக்ஷன் வைங்களேன். ஒரு நாள் அப்படி வரும்போது அவர் அங்கே இருக்கிற ஒரு டீலர் வந்து என் கையை பார்த்துட்டு திடீர்னு கையை பிடிச்சி காமி அப்படின்னு சொல்லிட்டு, நீ எட்டாம் கிளாஸ் தேர மாட்டேடா அப்படின்னாரு. என்கிட்ட மட்டும் சொல்லாமல் போகும்போது அத்தைக்கிட்ட வர வந்து, இவன் எட்டாம் கிளாஸ் தேர மாட்டான், இவனுக்கு படிப்புக்கு அனுப்பாதீங்க, வேலைக்கு போட்டுருங்க அப்படின்னாரு. அவங்க ஃபார் சைட்டட், அவங்க சொன்னாங்க அவன் படிக்கிற வரைக்கும் படிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னாங்க. இதெல்லாம் வரும்போது தான் நானும் வந்து அப்போ லெவன்த்து தான் மெட்ரிகுலேஷன். லெவன்த்தில் வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் கணக்கு. அப்போது ஒரு ஆசிரியர் அவர் தவறிட்டார், மிஸ்டர் ரெஜிஸ்ன்ட்டு, அவர் கணக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா பயம், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு பயம், அப்பா இல்லைங்கிற ஒரு பயம், மேல் படிப்பு படிக்கணுங்கிற ஒரு பயம். அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி எனக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக மார்க்ஸ் வரும்போது நான் மெட்ரிகுலேஷனில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். அதுவும் முக்கியமாக கணக்கில் வந்து இரநூறுக்கு இரநூறு எடுத்தேன். ஆனால் பயம், சயின்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதில் நாற்பத்தெட்டு தான் நான் எடுத்தேன் மார்க்கு, ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட். வேடிக்கை சொல்வேன், நான் ஒருவேளை சயின்ஸில் ரொம்ப ஆர்வம் இருக்கிறதால நான் எழுதுனது திருத்துறவருக்கு புரியல, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கூட வேடிக்கையாக சொல்வேன். நான் இன்னும் மாணவர்களுக்கு சொல்வேன், அதனால பயப்படாதீங்க அப்படின்னு.